பதில் என்னன்னு இன்னைக்கு நீங்க பார்க்கலாம். உங்களோடு நாங்கள் கூட்டணி வைத்ததற்கு இவங்க சொன்னது என்ன? இதுக்கு அதுக்கு எதனா ஒரு சம்பந்தங்களா? உடனே இந்த மீடியாக்கார மொத்த பேரும் போட்டான், புரட்சி தலைவர் தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் கேப்டன் எதிர்த்து அதை மட்டும் அந்த நாக்கை கடிக்கிறது கையை வைக்கிறது அதை.
மாநகராட்சி இன்றைக்கு இருக்குது. எந்த திட்டமும் எதுனாலும் சரி கமிஷன் பேசிக்கல, கமிஷன் இருக்கிறனால எந்த வேலையும் நடக்கிறது. அறுபது பர்சன்ட் கமிஷன் போச்சுன்னா நாற்பது பர்சன்ட்ல என்ன வேலை நடக்கும் சொல்லுங்க? இதுதான் இன்னைக்கு. அதுவும் வந்து ஆளுங்கட்சியை சேர்ந்தவர்களுக்கு தான் அந்த வேலையை. அந்த மாதிரி ஒரு அவல நிலை தாம்பரம் மாநகராட்சியில் எந்த வேலையும் எதையும் நடந்ததாக தெரியல. அதே போல இன்றைக்கு தலைவருடைய பிறந்த நாள் என்றால் வறுமை ஒழிப்பு தினமாக கொண்டாட வேண்டும். ஏன்னா கேட்டிங்கன்னா இடையில தலைவர்கள் பிறந்த நாள் விழா எனக்கு கொண்டாட வேண்டாம் என்று சொன்னார்கள். இலங்கை தமிழர்களுக்காக தலைவர் கேப்டன் அவர்கள் இலங்கை தமிழருக்காக என்னுடைய பிறந்தநாள் விழாவை கொண்டாட வேண்டாம் வேண்டாம்னு சொன்னாங்க. அதே நேரத்தில் நாங்களுடைய மாவட்டத்துடைய செயலாளருடைய வற்புறுத்தலினால என்னுடைய பிறந்த நாள் நாள் வறுமை ஒழிப்பு தினமாக நீங்கள் கொண்டாட வேண்டும் என்று சொன்னார்கள். அவர்கள் இதை ஏற்பாடு செய்திருக்கின்றார்கள். அதே போல இன்றைக்கு நம்முடைய அந்நியார் அவர்கள் நம்முடைய கட்சியினுடைய இருபதாவது ஆண்டு விழா துவக்க விழாவை கழகத்துடைய கொடியேற்றி போது பேசினார்கள். இந்த இயக்கத்தை உருவாக்குவதற்காக தலைவர் கேப்டன் அவர்கள் எந்த அளவிற்கு கஷ்டப்பட்டு உருவாக்கினார் என்பதை ஆரம்ப காலத்திலிருந்து தலைவருடன் இருந்ததால் எனக்கு நன்றாக தெரியும். இந்த கட்சி உருவாவதற்கு காரணம், இந்த கட்சி கட்சி ஆரம்பிப்பதற்கு காரணம் வித்திட்டது நம்முடைய காஞ்சிபுரம் மாவட்டம் தான் கட்சி உருவாவதுக்கு காரணமே. ஆரம்ப காலகட்டத்திலிருந்தே நம்முடைய மாவட்டத்தை பொறுத்தளவு தலைவர் கேப்டனுக்கு பின்னால் தலைவர் அவர்கள் என்ன நினைக்கிறாரோ அதை செய்து முடிக்கிற மாவட்டம் நம்முடைய காஞ்சிபுரம் மாவட்டம் தான். அவர் என்ன நினைக்கிறார், இந்த வருஷம் ஒரு நிகழ்ச்சினா அந்த நிகழ்ச்சியை சொல்றதுக்கு முன்னாடி செய்யக்கூடிய மாவட்டம் நம்முடைய மாவட்டம். அந்த அளவுக்கு கூட்டம் இருக்கும். அந்த உணர்வு ஆரம்ப காலகட்டத்திலிருந்தே நம்முடைய மாவட்டத்திலே தலைவருக்கு பின்னால் மன்றமாக இருந்த காலத்திலிருந்தே நம்முடைய கட்சி மன்ற தோழர்கள் அந்த அளவுக்கு சிறப்பாக பணியாற்றினார்கள்.
கட்சியினுடைய இருபது ஆண்டு முதல்ல மன்றத்துக்கு கொடி கேட்டோம். மன்றத்துக்கு கொடி கேட்ட உடனே அவர் தலைவர் அவர்கள் சொன்னாங்க, வாகினி ஸ்டுடியோவில் ஷூட்டிங்கில் இருக்கும்போது தலைவர்கிட்ட நாங்கள் போய் கேட்டேன். அதை உரிமையாக நான் சொல்லுவேன், ஏன்னா அன்றைக்கி முதல்ல கேட்டதே நான் தான் கேட்டேன். ராவுத்தர் அவர்களும் கேப்டன் அவர்களும் உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கின்ற போது நான் போனேன். ஏன்னா அந்த மாதிரி மன்றத்தினால எங்கேயும் போனாலும் ஒரு மரியாதை கிடைக்கல. இப்போ ஸ்டேஷனுக்கே போனால் கூட மன்றத்திலிருந்து வந்தால் கூட ஏற இறங்க பார்க்குறாங்க. எங்களுக்கு மன்றத்தினுடைய கொடி கொடுத்தா நல்லா இருக்குன்னு கே நான் சொன்னபோது தலைவர் அவர்கள் ஒரு புன் சிரிப்போடு சிரிச்சுட்டு, முருகேசா இன்னைக்கு வந்து மன்றத்து கொடியை அறிமுகம் பண்ணுங்க, நீங்கள் நாளைக்கு கட்சியை ஆரம்பிக்குன்னு சொல்லுவீங்க, இது உங்களுடைய ஐடியா தான் அப்படின்னு சொல்லிட்டு முதல்ல மன்றத்து கொடியை இப்போல்லாம் முடியாதுன்னு சொன்னாங்க. கண்டிப்பாக மன்றத்து கொடியை அறிமுகம் செய்ய வேண்டும் என்று முதல் கோரிக்கை வைத்ததும் நம்முடைய காஞ்சிபுரம் மாவட்டம் தான். தலைவர்கிட்ட முதல்ல கேட்டோம்.
என்ன பிரச்சனை? என்ன வேணும்? என்ன வேணும்? ஓட்டு வேணுமா?